Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் நினச்சி நினச்சி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான மினி சமோசா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சமோசா செய்கிறதுக்கு யோசிக்கிறதே அந்த ஷீட் எப்படி செய்கிறது, அது ரொம்ப கஷ்டமான வேலை அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங்கே இதே மாதிரி ஒரு சூப்பரான மினி சமோசா செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அசத்திருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai கிச்சனில் tea kadai samosa தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சாச்சு. அதில் வந்து மைதா மாவு மைதா மாவு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் எடுத்துருக்கோம். இது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் நிறையா ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த பவுலில் சேர்த்தாச்சு. வழக்கமாக நம்ம வீட்டில் சமோசா செய்யும்போது அந்த சீட்டு செய்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அந்த சீட்டு நம்ம இன்றைக்கி ஒரு ஈஸியான மெத்தடில் சூப்பராக செய்ய போகிறோம். நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கருப்பு எள்ளு வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு, ஓமம், எள்ளு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்தாச்சு. மாவில் ஒரு ரெண்டு டீஸ்பூனு நெய். இந்த நெய் பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா சாஃப்ட்னஸ் ஆகும், நல்லா முறுமுறுப்பாக்கி கொடுக்கும். அதுக்கு தான் அந்த இடத்துல நல்லா நெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ நெய்யோட மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ நார்மலாக வழக்கமாக நமக்கு அந்த சமோசா சீட்டு செய்கிறதா நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். அது வந்து அந்த நைஸாகவும் வராது. ஆனால் அந்த இது இல்லாமல் இந்த மாதிரி நம்ம சொல்கிற மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அந்த அந்த சீட்டு நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். உள்ளுக்கு இருக்க ஸ்டஃபிங் முத கொண்டு இந்த சம்சா செம்மையாக நீங்களும் ஒரு வீட்டில் சூப்பராக ஒரு டீ கடை ஸ்டைலில் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா நெய் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டாச்சு. இதில் இப்போ இதில் ஒரு நூறு எம்எல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சாதாரண தண்ணி தான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம நல்லா ஒரு கெட்டி பதத்துக்கு பிசையணும் மாவு. மறுபடியும் ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி தான் தேவைப்பட்டிருக்கு. உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த சீட் நல்லா இழுத்து தேய்ச்சி நமக்கு வந்து முறு முறு நல்லா வரும். அதுக்காக சொல்கிறேன். அவ்வளோதான், நம்ம பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டிடுங்க. உருட்டிட்டு மேலே மட்டும் கொஞ்சமாக நெய் எடுத்துட்டு லேசாக காயாமல் இருக்கிறதுக்கு நல்லா மேலே தடவி விட்டுருங்க. நெய் தடவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும், மாவு ஊறி வரட்டும். அடுத்து சமோசாவுக்கு மசாலா பண்ண போகிறோம். இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. பாத்திரம் சூடாகிட்டு இருக்க நேரத்தில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், கடலெண்ணெய், ஆயில் எதனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு. சோம்பு அப்படியே எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். அப்படி லேசாக பரட்டி விடுங்க. லேசாக பொரிஞ்ச உடனே இங்கே ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா பொடுசாக வெட்டி நல்லா உதுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாக இருக்கணும் வெட்டினது. போட்டுட்டு இந்த எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி பிரட்டி விடுங்க. சின்ன பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு ரெண்டு இஞ்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பிரட்டி கொடுங்க. அடுப்பு மீடியத்திலே இருக்கட்டும். கருவேப்பிலை ரெண்டு கொத்து உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி வதங்கி வந்துக்கிட்டு இருக்கும் போதேவும் ஒரு அரை டீஸ்பூனு தூளுப்பு, மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு சேர்த்துட்டு அப்படியே மசாலாவையும் வெங்காயத்தையும் நல்லா பிரட்டி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா ஒரு வதக்கி கொடுங்க. இங்கே ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா அவிச்சு நல்லா குழைய அவிச்சு தொலியை உரிச்சிட்டு இது போல் நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இந்த மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க நம்ம இந்த தாளிப்பில் உள்ளே சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி வேக வச்சுட்டு நல்லா அப்படியே நல்லா குழைய வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துருங்க. அப்படின்னா தான் நமக்கு மசாலா வந்து அந்த சீட்டில் உள்ளே வைக்கிறதுக்கு நல்லா உருட்டி வைக்கிறதுக்கு தோதாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன சின்னதாக செய்ய போகிறோம். அதனால் போல் நல்லா போட்டு மசாலாவில் இந்த உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா மசாலா சேர்ற மாதிரி நல்லது மாதிரி கலந்து விடுங்க. மசாலாவும் உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கடைசியாக அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தலை கொஞ்சமாக ரெண்டு ஒரு கொத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட் பண்ணிவிட்டு கடைசியாக சேர்த்து விட்ருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுங்க. கலந்து விட்டு இது அப்படியே தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும். நமக்கு மாவு பார்த்திங்கன்னா நல்லா அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. ஊறி வந்த மாவு ஒரு தடவை பிசைஞ்சிக்கலாம். இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் பிசைஞ்சு கொடுங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். ரொம்பையும் நெடு நெடு இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு டைட்டாக இருக்கணும் மாவு. இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த சைஸுக்கு எடுத்துட்டு நல்லா உருண்டை பண்ணிடுங்க. இப்போ உருண்டை பண்ணி நல்லா தட்டியாச்சு. தட்டிட்டு கட்டிங் டேபிளில் வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கணும். நல்லா பிரட்டி விட்டு ரொம்ப திக்னஸ் இல்லாமல் ரொம்ப நைஸாக இல்லாமல் தேய்ச்சி எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சாச்சு. இது போல் நல்லா ரவுண்டாக தேய்ச்சிட்டு இந்த அளவுக்கு தான் திக்னஸ் இருக்கணும், ரொம்ப வேண்டாம். கத்தி வச்சு இப்படி ரெண்டாக நம்ம கட் பண்ணிடுவோம்.
கட் பண்ணிவிட்டு ஒரு ஷீட் அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணதில் பாதி ஷீட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மசாலா வந்து இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு இந்த மாதிரி சின்ன உருண்டைகளாக பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். நல்லா அப்படி நெடு நெடுன்னு இல்லாமல் அப்படி சின்ன உருண்டைகளாக மட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. அந்த கார்னரில் மட்டும் லேசாக தண்ணியை தடவி கொடுங்க. அதாவது எல்லா கார்னர்லேயும் கரெக்டாக அந்த மாவு சுற்றுல பூரா லைட்டாக தண்ணியை மட்டும் தொட்டு அப்படியே தேய்ச்சி மட்டும் விடுங்க, போதும். இப்போ இந்த கார்னரை எடுத்து அப்படியே நம்ம இங்கே மடிச்சுக்கலாம். கரெக்டாக இங்கே கொண்டு வந்து முடிச்சிருங்க. அதேமாரி இந்த கார்னர் எடுத்து அப்படியே ஒரு முக்கோண சைஸில் கொண்டு வந்து இந்த பக்கம் முடிச்சிருங்க. அந்த முனையை மட்டும் லேசாக அப்படி டச் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். லைட்டாக அங்கே அப்படியே டச் பண்ணி விட்டு இந்த ஏற்கனவே கீழே நம்ம தண்ணி இருக்கா அதில் லைட்டாக தொட்டு வச்சுருக்கோம். அப்படியே லைட்டாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க, போதும். அதுவே நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோதான். இந்த ஷேஃபுக்கு நல்லா ஒட்டி விட்டுருங்க. எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு சமோசா சைஸ் நல்லா வந்துடும். இதை அப்படியே தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த சட்டியில் எண்ணெயை ஊற்றி தேவையான அளவு ஊற்றிருக்கோம். நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானோடனே மீடியத்துக்கு மாற்றிடுங்க. மீடியத்துக்கு மாற்றிட்டு குட்டி குட்டி சமோசாவை மெதுவாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப ஓவரான ஹீட் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு ரவுண்டுக்கு தேவையானதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் ஆனோடனே நம்ம அப்படியே சமோசாக்களில் பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா இது போல் பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை மாறி மாறி பிரட்டி விட்டு நம்ம எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌன் வர்ற மாதிரி எண்ணெயிலே பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம சமோசா சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷம் நல்லா எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து பொரிஞ்சு வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதே போல் இதையும் நம்ம எடுத்துடலாம். அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். ம் சமோசா பார்த்தீங்கன்னா அந்த சீட் நல்லா சாஃப்டாக இருக்குது. உள்ள மசாலா செம்மையாக இருக்குது. அப்படி கடித்து அப்படியே ருசித்து அப்படியே நினச்சி நினச்சி சாப்பிடும்போது அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் ஒரு tea kadai samosa செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துடுறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.